ஏன் போறா?
Hello guys, welcome back to channel. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, ஒரு ரியல் லைஃப் ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். இது வந்து எங்கள் சித்தப்பா ஃபேமிலியில் நடந்த ஒரு இன்சிடெண்ட் தான்.
நீ ஊத்தில அடிச்சு இப்ப அங்க மட்டும் என்ன இதா இருக்கு எடுத்துட்டு வர? எங்க அம்மா வீட்டுக்கு போனா பலவாரம் எனக்கு இருந்தா எடுத்துட்டு போங்களா எடுத்துட்டு போங்களான்னு சுட்டு சுட்டு கொடுத்து விடுறாங்களே.
Hi
அவங்களுக்கு என்ன தீபாவளி பொங்கலா?
hi guys, welcome back to channel. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா,
இந்த இதை இதை என்ன பண்றது? எவ்வளோ பண்ணுவாங்க தான், அங்கதான் கொடுப்பாங்க. கொஞ்சம் இடத்துல கொடுத்தாலும் அது திங்கதான் கொடுப்பாங்க. என்ன ஊருக்கே திங்க கொடுத்துருவாங்க. ஆஹ் அப்புறம் சொல்றேன், இந்த பஸ்டாச்சு ஏதோ ஒன்று எடுத்துட்டு வந்து
Hello guys, welcome back to channel. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, ஒரு ரியல் லைஃப் ஸ்டோரியை தான் பார்க்க போகிறோம்.
ஒரு நாளைக்கு தண்ணியில
இது வந்து எங்கள் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ் பற்றின ஒரு ஸ்டோரி தான். அவங்க லைஃப்பில் ரியலாக நடந்த ஒரு இன்சிடெண்ட் தான். எங்கள் சித்தி வேணும் அவங்களுக்கு நடந்த ஒரு இன்சிடெண்ட் தான். கொரோனா லாக்டவுன் டைமில் ஃபுல்லாக
போயிட்டு வந்துட்டியா? என்ன வீடியோ பாக்குறியா?
வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்.
என்ன பேசுற?
காவியா படிக்க போயிட்டா. லாக்டவுன் டைம்ல நடந்த ஒரு இன்சிடெண்ட் தான் இது.